ஒரே ஒரு வெற்றிலை உடலில் நாள்பட்ட நோய்களையும் காணாமல் பண்ணிடுதே. வீட்டில் எப்போதும் வச்சுக்கோங்க. வெற்றிலையின் சிறப்பை நம்மில் பலர் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் உண்மையில் இது ஒரு மருந்து களஞ்சியம் என்றே கூறலாம். மூச்சு கோளாறுகள், சளி, இருமல் போன்ற சுவாச நோய்களை அடக்குவதில் வெற்றிலைக்கு தனியான இடம் உண்டு. வெற்றிலையை சூடான தண்ணீரில் சற்று வேக வைத்து அந்த நீரை குடித்தாலோ அல்லது அதை நன்றாக மென்று சாப்பிட்டாலோ நுரையீரலில் இருக்கும் சளி கரைந்து வெளியில் வரும். இதனால் சுவாசம் எளிதாகி நெஞ்சில் ஏற்படும் அடைப்பு நீங்கும். பழங்காலத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டவர்களுக்கு வெற்றிலை வைத்து வைத்தியம் செய்வது வழக்கம். வெற்றிலையில் நிறைந்துள்ள வைட்டமின் சி உடலுக்கு ஒரு சுறுசுறுப்பை தருகிறது. சோம்பேறித்தனத்தை குறைத்து மனதில் புத்துணர்ச்சி அளிக்கிறது. உடலில் சக்தி குறைந்து போனவர்களுக்கு வெற்றிலை இயற்கையான டானிக்காக செயல்படுகிறது. தொடர்ந்து வெற்றிலையை பயன்படுத்தினால் உடலின் சக்தி அதிகரித்து எதிர்ப்பு சக்தி வலுப்பெறுகிறது. குறிப்பாக வேலை பளு அதிகமானவர்கள், சோர்வால் பாதிக்கப்படுபவர்கள் இதை வழக்கமாக பயன்படுத்தினால் நல்ல பலன் காணலாம். வெற்றிலையின் மற்றொரு அதிசயம் இதில் உள்ள கார்போஹைட்ரேட். இது உடலுக்குள் சென்றதும் குளுக்கோஸாக மாறி உடனடியாக சக்தியை கொடுக்கும். இதன் தன்மை சாதாரணமாக சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக கருதப்படுகிறது. ஏனெனில் இரத்த சர்க்கரையின் அளவை திடீரென அதிகரிக்காமல் கட்டுக்குள் வைத்திருக்கும் தன்மை இதில் உள்ளது. நவீன மருத்துவர்களும் இதை உணவில் சேர்த்துக் கொள்வது பயனுள்ளதாக இருக்கும் என கூறுகிறார்கள். மேலும் வெற்றிலையில் உள்ள பொட்டாசியம் உடலில் வியர்வையை அதிகரிக்கிறது. வியர்வையின் மூலம் உடலில் தேங்கியிருக்கும் நச்சுக்கள் வெளியேறுகின்றன. இதனால் உடல் சுத்தமாகவும் தோல் பளபளப்பாகவும் மாறுகிறது. வியர்வை வெளிவருவதால் உடலின் சூடு குறையும். அதே நேரத்தில் மனநிலை தெளிவடையும். உடல் முழுவதும் ஏற்படும் சோர்வை குறைத்து புத்துணர்ச்சி தரும் இயற்கை வழியாகவும் வெற்றிலை விளங்குகிறது. இதெல்லாம் தாண்டி வெற்றிலை பல் நலனுக்கான சிறந்த மருந்தாகும். வாய் வாசனை, பல் வயிறு, ஈறு அழற்சி போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. பழங்காலத்தில் பல் துலக்கும் பொடி கிடைக்காத காலத்தில் மக்கள் வெற்றிலையை தினமும் மென்று பற்களை ஆரோக்கியமாக வைத்திருந்தனர். வெற்றிலை வாய்க்குள் உள்ள கிருமிகளை அழித்து பற்கள் உறுதியாக இருக்க உதவுகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது வெற்றிலை என்பது சாதாரண இலை அல்ல. உடலின் சுவாசம், செரிமானம், இரத்த ஓட்டம், பல் நலம் என அனைத்திலும் பயனளிக்கும் அற்புத இயற்கை வைத்தியம்.